அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். சில பொன்மொழிகளுக்கு வெளியிலேருந்து ஒரு அர்த்தம் இருக்கும். அதை நுட்பமான முறையில இன்னும் சில பேர் ஆராய்ச்சி பண்ணுவாங்க. கேரளால இயற்கை செயல்பாட்டாளர் பேராசிரியர் ஜான்சி ஜேக்கப் அவர் பைபிள்ல வர்ற ஒரு வசனத்துக்கு புது விளக்கம் சொன்னாரு. என்னன்னா, பாவத்தின் சம்பளம் மரணம் அப்படின்னு ஒரு வாசகம் ரொம்ப ஃபேமஸ். அது ரிலீஜியஸா அவர் சொல்லலை. இந்த உலகத்துல இருக்கிற அத்தனை பேரும் பெரிய தப்புகள்லாம் பண்ணி அது மூலமா இந்த உலகத்துல இருக்கிற எல்லாரும் செத்து போறதுக்கு ஏற்பாடு பண்றான். இவன் பண்ற பாவம் அதுக்கு ஒரு சம்பளம், அது என்னன்னா மரணம். அதுக்கு எப்படி சொல்றாரு பாருங்க, ஒரு சின்ன உதாரணம் பாருங்க. நாம இயற்கையை இயற்கையா மதிக்கணுமா இல்லையா? ஒரு ஊர்ல குடியேறணும் அப்படின்னா நம்ம முதல்ல என்ன கேட்போம்? ஒரு வீடே வாடகைக்கு நம்ம போனா என்ன கேட்போம்? தண்ணி வருங்களா அப்படின்னு தானே கேட்போம். குடிக்க தண்ணி இங்க எப்படி, குளிக்க தண்ணி எப்படி, தண்ணி எப்படி? இந்த நதிக்கரை நாகரிகம்னு உண்டாச்சே, ஏன்? எங்கெல்லாம் நதி ஓடுதோ அந்த கரையில எல்லாம் ஊர் உண்டாச்சு, ஞாபகம் இருக்கா? அப்புறம் ஒரு நல்ல ஃபெர்டைல் லேண்ட் அப்படின்னு, அதாவது வளமான நிலம் அப்படிங்கிறது எங்க உண்டாகுது? நதிக்கரையை ஒட்டின பகுதிகளில் உண்டாகுது. மனித குலத்தினுடைய நாகரிகமே எங்க உண்டாகுது? நதிக்கரைகளை ஒட்டித்தான் நாகரிகம் உண்டாகுது. சிலப்பதிகாரம் படிச்சிருக்கீங்களா? கண்ணகி மதுரையிலேந்து நடந்து வரும்போது எப்படி நடந்து வந்தான்னு இளங்கோவடிகள் எழுதுறார். வைகை ஆத்தம் கரவோரமா நடந்து வந்தா அப்படின்னு எழுதுறார். ஏன்? நீங்க நதிக்கரை ஓரமா நடந்து வந்தாதான் ஒரு ஊர் எங்க இருக்கு அப்படிங்கறத நம்ம கண்டுபிடிக்க முடியும். எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? அப்போ அந்த நீரை பாதுகாக்கணும் அப்படின்னு தமிழ் இலக்கியம் இருக்கு, உலக வசனம் இருக்கு, சயின்ஸ் இருக்கு. இப்ப நான் ஒரு பயங்கரமான உண்மை நான் படிச்சது சொல்றேன். இப்ப இந்த பூமி ஒரு அச்சு கொஞ்சம் சாஞ்சிருக்கு, உங்களுக்கு தெரியும், அப்படித்தான் இருக்கும் பூமியோட சுழற்சி அது மாதிரி இருக்கு. 1 சென்டிமீட்டர் சாஞ்சா, 2 சென்டிமீட்டர் அப்படி சாஞ்சதுன்னா 1993லேருந்து 2010க்கு உள்ள, அப்படி 1993லேருந்து 2010க்கு உள்ள இந்த பூமி எவ்வளவு சாய்ந்திருக்கு தெரியுங்களா? 80 சென்டிமீட்டர் கிழக்கு நோக்கி சாஞ்சிருச்சு.
80 சென்டிமீட்டர் அது சாஞ்சிக்கிட்டு நிக்குது, சுத்துது. இப்ப புரியுதா எதனால பருவநிலை மாறுதல், மழை பெய்யாத காலத்துல மழை, வெயில் அடிக்காத காலத்துல வெயில், திடீர்னு ஒரு சூறாவளி காத்து, அமெரிக்கால ஒரு ஊரே பிச்சுக்கிட்டு போகுது, இந்தியால கடல் வந்து ஒரு பக்கம் உள்வாங்குது, இன்னொரு பக்கம் வந்து கடல் பொங்குது. இதெல்லாம் என்னன்னா மனுஷன் பண்ண அழும்பு பாவத்தின் சம்பளம் மரணம். இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? நமக்கு இயற்கை கொடுத்த மாதிரி நன்மை வேற யாராவது கொடுக்க முடியுமா? ஒரே உப்பு தண்ணி, கடல் தண்ணி, அதை மேல ஆவியாக்கி நல்ல தண்ணியா மாத்தி மலையில போய் கொட்டு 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 கொட்டுன்னு மழையா கொட்டி அதுலேருந்து தானே ஒரு வழியை, தமிழ்ல ஆறுனா வழின்னு அர்த்தம், தானே ஒரு வழியை கண்டுபிடிச்சுக்கிட்டு ஒரு ஆறு வழியை கண்டுபிடிச்சு கடல்ல எங்க இருந்து பிறந்தோமோ அதை நோக்கி திருப்பி போறதுக்கு அது ஓடியாது. இந்த நதி மட்டும் இல்லை, நதி ஓடுற இடத்துல எல்லாம் பூமி தண்ணி உள்ள போகும், உறிஞ்சிக்கும். இந்த பக்கம் இந்த பக்கம் எல்லா பக்கமும் அந்த நீர் உறிஞ்சப்படுறதால நிலத்தடி நீர் கிடைக்கும். அப்புறம் கால்வாயா நம்ம எடுத்திருப்போம். கால்வாய் ஓடுற இடத்துல, வாய்க்கால் ஓடுற இடத்துல அதுலேருந்து நிலத்தடி நீர். அப்ப எப்படி இருக்கும்? பூமி குளிர்ந்து போயிருக்கும். அந்த பூமிக்கு உள்ள தண்ணி சேகரிச்சு வைக்கப்படும். கோடை காலத்துல நமக்கு தண்ணி வேணும்னா கொஞ்சம் அதுல இருந்து எடுத்துக்கலாம். இப்படித்தானே கிணறுன்னு ஒண்ணு உண்டாச்சு ஒரு காலத்துல. நாம என்ன பண்றோம் இப்போ? அப்படியே நிலத்தடி நீரை உறிஞ்சி, அதுலயும் 1993ல இருந்து 2010க்குள்ள என்ன ஆகி போச்சு அப்படின்னா 2150 ஜிகா டன். அது என்ன கணக்குன்னு எனக்கு தெரியல. அந்த அளவு அவங்க நீர் அளவை செய்கிறவங்க செய்யறாங்க. 2150 ஜிகா டன் நிலத்தடி நீர் மனிதர்களால் உறிஞ்சப்பட்டு விட்டது. இப்ப என்ன ஆகும் தெரியுங்களா? இந்த நிலத்தடி நீர் குறைஞ்சா கடல் மட்டம் உயரும். பூமி வேற கிழக்கு நோக்கி தாழுது, அப்புறம் கடல் மட்டம் வேற உயருது. அப்ப உப்பு தண்ணி உள்ள வராதா? கடற்கரை ஓரமா இருக்கிற பகுதியில எல்லாம் உள்ள வராதா? ஒரு பெரிய அழும்பு நடந்திருக்கு. மெட்ராஸ் கடற்கரை ஓரமா இந்த ECR கிழக்கு கடற்கரை சாலை, அப்புறம் OMR old Mahabalipuram road, இங்கெல்லாம் எவ்வளவு எவ்வளவு வீடு தெரியுங்களா? 100 வீடு மாடி, 80 மாடி, 60 மாடி. இவங்கெல்லாம் பண்ணியிருக்கிற இயற்கைக்கு செஞ்சிருக்கிற துரோகம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. எல்லாரும் தான் அரண்மனை மாதிரி வாழணும் அப்படிங்கிற பேராசை தான் இருக்க ஒழிய நம்ம நாட்டை கெடுக்கிறோம், பல மக்களுடைய வாழ்வாதாரத்தை கெடுக்கிறோம். ஒன்னும் சொரணையே இல்லை, சொரணையே இல்லை. வசதியா நான் 40வது மாடியில உட்காந்துக்குவேன், 30வது மாடியில உட்காந்துக்குவேன், கடற்கரை ஓரமா போய் உட்காந்துக்குவேன். அட பாவிகளா, நீங்க என்ன பண்ணிருக்கீங்கன்னு தெரியுமா? நிலத்தடி நீரை நீங்க அந்த பக்கம் உறிஞ்ச உறிஞ்ச என்ன ஆகும்னா கடல் உள்ள வந்துடும். கடல் உள்ள வந்தா ஒரு பகுதி என்ன ஆகும்? அழிஞ்சு போவாதா? இதை பத்திலாம் யாராவது பயப்பட வேணாமா? சரி, வட அமெரிக்காவில் நான் சொன்ன அதே காலகட்டம், அந்த காலகட்டத்துல அதிக அளவு நீர் மறுபகிர்வு செய்யப்பட்டதாக, இந்த நான் சொன்ன பார்த்தீங்களா, அந்த தண்ணியை எடுக்கிறது, அதை வேற மாதிரி சுழற்சி பண்றது, இந்த மெத்தட்ல என்ன ஆகுது அப்படின்னு கேட்டா, பூமியின் சுழற்சி, பூமி ஒரு ரித்தம், ஒரு தாளத்துல உருண்டுகிட்டு இருக்கிறது இல்ல, பூமி வீணா போச்சு, வீணா போச்சு. அதனால்தான் அமெரிக்கால திடீர்னு ஒரு சூறாவளி, விதவிதமான கால கோளாறு, பருவத்தே பயிர் செய்யணும். அடப்போட பருவமே எதுன்னு தெரியல. விதை போட்டா திடீர்னு மழை கொட்டு கொட்டு கொட்டுன்னு கொட்டி விதையவே அரிச்சிட்டு போகுது. அறுவடை பண்ண போற நேரத்துல மழை கொட்டுது, திடீர்னு மழையை பெய்ய மாட்டேங்குது. என்னென்ன நடக்குது உலகத்துக்கு முழுக்க? நாட்டை பத்தி உலகத்தை பத்தி ஒரு பயலுக்கு கவலை இல்லை. பெரிய பெரிய பதவிக்கு வர்றாங்க, பெரிய பெரிய மாநாடு நடத்துறாங்க, உங்க ஒருத்தர் ஒருத்தர் கொண்டாடிக்கிறாங்க. அத்தனை பயலும் சேர்ந்து இந்த மக்களுக்கு செய்யற துரோகம் கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. நீங்க கேட்பீங்க, நான் என்ன பண்ணலான்னு. எங்கெல்லாம் நிலத்தடி நீர் உறிஞ்சப்பட்டு அது குளிர்பானமாக உங்களுக்கு மாற்றி தரப்பட்டதோ, ஏன் குடிக்கிறீங்க? ஒரு மனசாட்சி வேணும் இல்ல? நிலத்தடி நீர் உறிஞ்சப்பட்டு கொடுக்கப்பட்டது குடிக்கலாமா? இப்ப எனக்கே ஒண்ணு உறுத்துது, தண்ணி பாட்டில் தண்ணி கூட தான் குடிக்கக்கூடாது அப்போ. ஆமா, எத்தனை இடத்துல தண்ணி உறிஞ்சி தண்ணி பாட்டில் ஆக்குறாங்க, விற்பனையில பெரிய வியாபாரம் அப்படின்னு. நம்ம அந்த இயற்கையை தண்ணி குடிக்காம இருக்க முடியலன்றதுக்கு அந்த பாவம் பண்றோம். இருந்தாலும் மன்னிக்க முடியாது, என்னையே என்னால மன்னிக்க முடியாது இந்த பாவத்துக்கு. ஆனாலும் கொஞ்சம் யோசிக்கணும். நம்ம கல்யாண வீட்டு போய் தண்ணி குடிச்சிட்டு இத்தனோண்டு அந்த தண்ணியை குடிச்சிட்டு பாட்டில் அப்படியே வச்சுட்டு வரா, குடிக்க தண்ணியை வீணாக்காதீங்க. எவ்வளவுக்கு அவ்வளவு தண்ணீரை வீணாக்காம பயன்படுத்த முடியுமோ அத்தனைக்கு அத்தனை பயன்படுத்துங்க. அப்புறம் நிலத்தடி நீர் உறிஞ்சப்படுவதற்கு காரணம் அவசியமான குடிநீர்னா கூட மன்னிக்கலாம். அலட்சியமும் அகங்காரமும் காரணம்னா மன்னிக்க முடியுமா? நான் சொன்ன பார்த்தீங்களா, இந்த கடற்கரை ஓரமா பெரிய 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 வீடுகள், பெரிய என்ன கட்டியிருக்கிறாங்க, ஸ்விம்மிங் பூல். இவங்கெல்லாம் குளிக்கிறதுக்கு நல்ல தண்ணியை எடுத்து பூமியிலேருந்து பம்ப் பண்ணி அதுக்குள்ள அப்படியே ஊத்துவாங்க அவங்க. பெரிய பெரிய IT company முழுக்க பாருங்க, அப்படியே பெரிய பெரிய IT company அந்த அத்தனைக்கும் நீங்க சிட்டியில லெட்ரின்ல ஃப்ளஷ் அவுட் அப்படின்னு சொல்லி ஒரு பட்டனை அமுக்கும் போது எத்தனை லிட்டர் தண்ணி வெளியே போகுது? ஒண்ணு வேணாம், யூரினல் தனியா ஃப்ளஷ் அவுட்டுக்கு தனியான்னு பிரிச்சா கூட தண்ணியோட செலவு கொஞ்சம் குறையும்.
கம்பெனிகள்ல பண்றாங்க, ஹோட்டல்கள்ல பண்றாங்க, வீடுகள்ல கூட. இதெல்லாம் பேச முடியாது, கொஞ்சம் அருவருப்பா இருக்கும், மன்னிச்சுக்கோங்க. யூரின் போனா தண்ணி ஊத்துனா நான் இல்லைன்னு சொல்லலை, ஆனா ஃப்ளஷ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா எவ்வளவு தண்ணீர் வீணா போகும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் கொஞ்சம் மனசாட்சியோடு யோசிக்கணும். அப்புறம் நகரங்கள்ல முழுக்க வசதி உள்ளவங்க நம்ம என்ன பண்ணியிருக்கோம், RO reverse osmosis ஒரு மெத்தட் வச்சிருக்கோம். 1 லிட்டர் தண்ணி அதுல வரணும் அப்படின்னா, கவனிங்க, 1 லிட்டர் நல்ல தண்ணி வரணும் அப்படின்னா 3 லிட்டர் தண்ணி வெளியே போகணும். அது வீணா போகணும். அது குடிக்க பயன்படுத்த முடியாது. ஏன்னா அந்த மினரல்ஸ் அதெல்லாம் சாப்பிட்டா நம்முடைய கிட்னி அஃபெக்ட் ஆயிடும். ஆனா அந்த 3 லிட்டர் தண்ணி வேற எதுக்கெல்லாம் பயன்படும். எது ஃப்ளஷ் அவுட்டுக்கு பயன்படும், இல்ல பாத்திரம் தேய்க்கிறதுக்கு பயன்படும், இதுக்கெல்லாம் எத்தனையோ இருக்கு. பல பேர் வீட்டுல எல்லாம் கிடையாது. எனக்கு கிடைச்சா போறோம். அந்த ஆஸ்மோசிஸ் ரிவர்ஸ் அது பண்றதுக்கான அந்த ரிவர்ஸ் ஆஸ்மோசிஸ் இதை போட்டாங்க. தண்ணி அது போட்டுக்கு வீணா போகுது பாருங்க. இந்த பட்டணத்துல இருக்கிற பல பேரு ஐயோ மனசாட்சியே கிடையாது. அப்புறம் வெளிநாடுகள்ல சில உற்பத்தியை தடுத்துருவாங்க. எதுக்கு தெரியுமா? தண்ணி நிறைய செலவாகும்னு. இந்த காருக்கான கண்ணாடி, சில தொழிற்சாலைகள், குளிர்பான நிறுவனங்கள் கூட இதெல்லாம் வச்சா நமக்கு தண்ணி வீணாகுதுன்னு அவங்க என்ன பண்றாங்க, இந்த வளரும் நாடுகள் தலைமையில இந்தியா, பங்களாதேஷ், இலங்கை இந்த மாதிரி நாடுகள் மேல அதை வச்சு அந்த தண்ணியை அவங்க எடுத்துக்கிறாங்க. எவ்வளவு அநியாயம் பார்த்தீங்களா? இதெல்லாம் நம்ம என்னைக்காவது யோசிக்க படிக்க நமக்கு ஒரு வாய்ப்பு வேணுமா வேண்டாமா? சிங்கப்பூரை பத்தி நம்ம ஒரு வார்த்தை சொல்லணும். தண்ணி வீணாகாம இருக்கிறதுக்கு மறுசுழற்சி என்பதுல அந்த நாடு ரொம்ப அக்கறை காட்டுது. இந்த நாட்டெல்லாம் பார்த்து கத்துக்கணும். ஜாலியா இங்கேருந்து சிங்கப்பூர் போய் வேடிக்கை பார்த்துட்டு வரக்கூடாது. சிங்கப்பூருக்கு போனா அந்த அந்த அரசு செய்திருக்கிற அந்த காரியங்களை எல்லாத்தையும் உன்னிப்பா கவனிக்கணும். ஸ்வீவேஜ் ட்ரீட்மெண்ட் பிளான்ட், சிவேஜ் அதாவது கழிவு நீரா போகுது பாரு, அதை ட்ரீட் பண்ணி மறுபடியும் குடிக்கலாம் அப்படின்னு அவங்க அதுக்கான பிளான்ட் போடுறாங்க. இதெல்லாம் நகர்ப்புறங்கள்ல செய்யணும். இனி தனித்தனித்தனியா வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறத விட வரிசையா வீடுகள் கட்டி அந்த தண்ணீர் வீணாகாம ஃப்ளஷ் அவுட்டுக்கு அதே தண்ணி திரும்பி வேற சுத்தம் பண்ண வர மாதிரி, அப்புறம் குடிநீருக்கு வந்து சுத்தப்படுத்தின தண்ணீர் திரும்ப வர மாதிரி, மற்றது தோட்டங்களுக்கு போற மாதிரி பெரிய பெரிய கட்டமைப்போடு உருவாக்கணும். தனி வீட்டில் நான் உட்காந்துக்கணும், தனி வீட்டில் நான் உட்காந்துக்கணும். இந்த பைத்தியக்காரத்தனத்தை முதல்ல நிறுத்துங்க. பொறுப்பற்ற முறையில் நிலத்தடி நீரை நாம் எடுப்பது பாவத்தில் பெரிய பாவம். நாம வந்து வாழ்க்கை எங்க தொடங்குது? எங்க நீர் இருக்கோ அங்கதான் மீன், மீன் எங்க இருக்கோ அங்கேருந்து உயிரினம் அடுத்து தொடங்கும். நீர் இல்லை அப்படின்னா, நீர் பாழாயிடுச்சு, மீன் செத்து போக ஆரம்பிக்குது அப்படின்னா இயற்கையே கொலாப்ஸ் ஆயிடுச்சு கம்ப்ளீட்டா அப்படின்னு அர்த்தம். கொஞ்சம் பயப்படுங்க சார். நாங்க என்ன பண்ணுவோம், நாங்கெல்லாம் உங்க பேச்சை கேட்டுட்டு கமெண்ட் போடுவோம், வேணா பாராட்டுவோம், 2 பேரும் திட்டுவோம், இது அவ்வளவுதான் எங்களால முடியும். இல்லை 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 இல்லை, முடியும் முடியும். இப்ப படிக்கிற பிள்ளைங்க நிறைய யோசிக்கணும். இன்ஜினியரிங் காலேஜில் ஐடி அதெல்லாம் படிக்கிற பிள்ளைங்கள்லாம் என்ன யோசிக்கணும், இன்னும் எப்படி இம்ப்ரூவ் பண்ணா இந்த நாட்டை காப்பாற்றலாம் அப்படின்னு. அரசியல்வாதிங்க காப்பாத்துவாங்கங்கிறது பெஸ்ட் ஜோக்க எங்க இந்த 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 வருஷத்துக்கே பெஸ்ட் ஜோக்கு. அரசியல்வாதிகள் வந்து எல்லாமா சேர்ந்து இந்த நாட்டை காப்பாத்திடுவாங்கன்னு நான் நம்பல சாமி, நான் நம்பல. கொஞ்சம் படிச்ச பிள்ளைங்க யாராவது காப்பாத்தினாதான் இந்த நாட்டை காப்பாற்ற முடியும். இந்த நீரின்றி அமையாது உலகுங்கிறத ஒரு கட்டுரையாக்கி எங்க ஒளிபரவட்டும் இதழில் போட்டிருக்கிறோம். ஒளிபரவட்டும் படிங்க, 10 பேருக்கு கொடுங்க, ஈஸியா பகிர்ந்துக்கலாம். என்ன அந்த எப்படி படிக்கணும்? கீழே போங்க, டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல சொடுக்குங்க, அது உங்களுக்கு அந்த இதழ் கிடைக்கும். எவ்வளோ பேருக்கு வாட்ஸ்அப்ல அனுப்ப முடியுமோ அதை அனுப்புங்க. தண்ணி ரொம்ப முக்கியம். நீரின்றி அமையாது உலகு. வழுவூர் குரு சரவணன் இந்த தகவலை எனக்கு அனுப்பி வச்சாரு. அவருக்கும் என்னுடைய நன்றி.